Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? தொடர்ச்சியா கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவராய் இருக்கிறார் இல்லையா? அந்த வாக்கு தத்துவமே அப்படித்தானே? கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவராய் இருக்கிறார். அவருடைய சமூகம் அவர் நமக்கு முன்னாடி போனா என்ன நடக்கும்? மோசே ஆணித்தரமா சொல்றாரு, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போவார். ஏன் இவ்வளவு ஆழமா இந்த வசனத்தை விசுவாசத்தோடு சொல்றாரு அப்படின்னா, அனுபவம் இருக்கு மோசேக்கு. என்ன அனுபவம் தெரியுமா? யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரத்துல இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிற கவனிச்சு பாருங்க. அப்படியே மோசே தன் கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டினான். விடியற் காலத்தில் சமுத்திரம் பலமாய் திரும்பி வந்தது. எகிப்தியர் அதற்கு எதிராக ஓடும்போது கர்த்தர் அவர்களை கடலின் நடுவே கவிழ்த்து போட்டார். அவருடைய ராஜ்யத்திலிருந்து கிளம்பி இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட பிரயாணப்பட்டு சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னாடி மோசேயும் ஜனங்களும் நிக்கிறாங்க, வழியே இல்லைன்னு சொல்லி. ஆனா கர்த்தர் மோசேயை கொண்டு வழியை உருவாக்குகிறார். அந்த செங்கடலை ரெண்டா பிளந்து ஜனங்க நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பார்வோனும் பார்வோன் கூட வந்த யுத்த வீரர்களும் சேர்ந்து அந்த பாதைக்குள்ள நடந்து வர்றாங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேயும் அந்த பாதையை விட்டு செங்கடலை விட்டு தாண்டின அடுத்த செகண்ட் ஆண்டவர் சொல்றாரு, மோசே உன் கைய சமுத்திரத்துக்கு மேல உயர்த்து அப்படின்னு சொல்லும் போது பாருங்க என்ன நடக்குதுன்னா, மறுபடியும் அந்த சமுத்திரம் இதோ ரெண்டா பிளந்த சமுத்திரம் மறுபடியும் மூடப்படுகிறது. அப்பதான் தெரிஞ்சுக்கிறாரு மோசே, கர்த்தருடைய சமூகம் முன்னாடி போனா வழி இல்லாத இடத்துல வழியை உருவாக்குவது மாத்திரமல்ல, பின்னாடி வரக்கூடிய நம்மையும் பாதுகாக்கும் தேவ சமூகம் அப்படின்னு சொல்றோம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் நம் பிறகே காப்பவராய் இருக்கிறார். நான் பிரியமான ஜனமே, நம்ம வாழ்க்கையில கர்த்தர் முன்பாக மட்டும் போகிறவர் அல்ல, பின்னாடி நம்ம கூட இருந்து பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் மோசேக்கும் ஒரு சின்ன பிரச்சனை கூட கொண்டு வரல ஆண்டவர். பாத்தீங்களா எவ்வளவு அழகான ஒரு ஆண்டவர். பார்வோனாலையும் கூட வந்தவனாலையும் ஜனங்க மேல கை வைக்க முடியல, அவங்க நிழல கூட தொட முடியல. இந்த செய்தி கேட்கறதான என் சகோதரனை என் சகோதரியே, நீங்க கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்தீங்க அப்படின்னா, கர்த்தரை உங்க முன்னாடி போக விட்டீங்க அப்படின்னா, தோ கர்த்தர் முன்பாக மாத்திரமல்ல, பின்னாடி நிக்கிற மனுஷனோ பின்னாடி நிக்கிற சூழ்நிலையோ பிசாசோ உங்க மேல கை போடாதபடிக்கு பின்பாகவும் இருந்து நம்மளை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். முன்னாடி ஆலோசனை கொடுத்து நடத்துவார், பின்னாடி நம்மை பாதுகாப்பார். தயவு செய்து அதுக்கு தேவை ஒன்னே ஒண்ணு, மறுபடியும் நான் சொல்றேன், கர்த்தருக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுங்க. மோசே தன்னுடைய வாழ்வில தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்ததுனாலதான் மோசே நிமித்தம் பல கோடி ஜனங்க ஆசீர்வதிக்கப்பட்டாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணுமா? நீங்களும் நானுமாவது தேவ சமூகத்துல முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாய் காட்சியளிக்க வேண்டும். அது கர்த்தருக்கு ரொம்ப பிடிக்கும். செபிக்கலாமா? ஒப்பு கொடுக்குறீங்களா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, இதோ எங்க வாழ்வை உருவாக்கினவர், எங்களை உருவாக்கினவர் அப்பா நீர்.
ஒருபோது ஆண்டவரை நாங்க உம்மை மறக்கவே கூடாது. ஒவ்வொரு நொடியிலையும் மோசேயும் தாவீதும் உமக்கு முக்கியத்துவம் கொடுத்தது போல எல்லாவற்றிலும் உங்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்கிறபடியினால் கர்த்தருடைய சமூகம் எங்களுக்கு முன்னாடி போகட்டும். ஆண்டவரே, பின்பாக வரக்கூடிய பார்வோன் ரதத்திலிருந்தும் எங்களை பாதுகாக்க நீர் வல்லமையுள்ளவர் என்பதாய் நாங்கள் இன்னைக்கு அறிந்து கொள்ளுகிறபடியினால் எங்களை தாழ்த்துறோம் சுவாமி, தாழ்த்துறோம். எங்க வாழ்வில உங்க நாமம் மட்டும் உயரட்டும், மயம்படட்டும், கூடவே இரும், முன்பாக நில்லும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஜெபிச்சிருக்கிறோம், ஒப்பு கொடுத்திருக்கிறோம். இதன்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.